Thiruppavai முப்பதாவது பாசுரம். வங்கக் கடல் கடைந்த மாதவனைக் கேசவனை திங்கள் திருமுகத்துச் சேயிழையார் சென்னிறைஞ்சி அங்கப் பறை கொண்ட வாற்றை அணிபுதுவை பைங்கமலத் தன்தெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத் தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே இங்கிப் பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரைத்தோள் செங்கண் திருமுகத்துச் செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம். தேவர்களுக்காக பாற்கடலை கடைந்து அமுதத்தை வரவழைத்து கொடுத்தவன் திருமால். அவனது புகழினை பாடுவதற்காக சந்திரனைப் போன்ற முகத்தை உடைய ஆயர்குலத்து பெண்கள் நோன்பு நோற்றார்கள். நோன்பு நோற்று அவனது அருளை பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் பேறு பெற்ற விதத்தை இந்த சங்கத் தமிழ் மாலை முப்பது பாசுரங்களாக தாமரை மலர் போன்ற முகத்தை உடைய பட்டர்பிரானின் கோதை பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளையான ஆண்டாள் அவர்கள் இந்த முப்பது பாசுரங்களாக தொடுத்திருக்கிறார்கள். இதை படிப்பவர்களுக்கு நான்கு திரண்ட வலிமையுள்ள தோள்களை உடையவனும் அழகிய செவ்விழிகளைக் கொண்ட முகத்தை உடையவனும் செல்வச் செழிப்பு மிகுந்தவனுமாகிய அந்த திருமால் ஸ்ரீமன் நாராயணன் அவனது அனுகிரகம் கிட்டும். அவனது திருவருள் பெற்று எல்லா நலன்களும் பெற்று இன்பமாக இருப்பார்கள் என்று ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் கூறுகின்றார்கள். ஸ்ரீ ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவை முப்பது பாசுரங்களையும் அடியேனுக்கு தெரிந்த வரையில் எளிமைப்படுத்த முயற்சித்து வெளியிட்டிருக்கின்றேன். இது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். யதக்ஷர பதபிரஷ்டம் மாத்ராஹீனந்து யத்பவேத் தத்சர்வம் க்ஷம்யதாம் தேவ நாராயண நமோஸ்துதே. நன்றி, வணக்கம்.